கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சந்தான் பெருமாலயம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சந்தான் பெருமாளையோ பெருமாளையோ. நாராயணா எனும் பாராயணோ நலம் யாவும் தருகின்ற தேவாயனோ தேவாயனோ. நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீரவே வழியில்லையே திருமலை. படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, செய்த பாவங்கள் தீரவே வழி இல்லையே. துணையோரவன் துதிப்பார்க்கு அருள்கின்ற திருவேங்கடம் திருவேங்கடம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். சித்தி அளித்த எடுத்து கொடுத்திட சக்தி படைத்தவளை, சித்தி அளித்தொரு முக்தி கொடுத்திட சக்தி படைத்தவளை. தேவர்கள் மூவர்கள் யாவரும் வேண்டிடும் சேர அணைத்த மழை, தேவர்கள் மூவர்கள் யாவரும் வேண்டிடும் சேர அணைத்த மழை. தத்துவ வேதம் உரைத்தவர் சாரதி நித்தமும் மழை, தத்துவ வேதம் உரைத்தவர் சாரதி நித்தமும் ஆடும் மழை. நாராயண நாராயண ஹரி ஓம் நமோ நாராயண. இந்த புவியானது பத்து குணங்கள் நடுமுறைகிறது. அதோடு வித்துக்கள் அமைகிறது அண்டங்கள். இந்த அண்டங்கள் அகர தொட்டக்கூடியது ஒரு புவனம். இப்படி 2024 புவனங்கள் கூடியது ஒரு சாகரம். சாகரமா? சாகரம் என்றால் என்ன? சாகரம் என்றால் கடல் என்று அர்த்தம். இது ஒன்று 7 கடல்கள் கொண்டது ஒரு பதம். பதமா? பதம் என்றால் என்ன? பதம் என்றால் சொல் அல்லது வார்த்தை என்று வருகிறோம். இது ஒன்று 814 வார்த்தைகள் கொண்டது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் அடங்கியிருக்கும் 1171 கோடியே 62 லட்சத்து 94,926 அண்டங்களிலும் என்னை அறியாதவர்களே கிடையாது. காரணம், நாரதர் வந்துவிட்டால் அமைதியின்றி கழகத்தின் புழுக்கம் ஆரம்பம் என்றுதானே அர்த்தம். இருந்தாலும் என்னுடைய கழகம் உலக நலனுக்காக வலிமைக்கு வழக்கில்லை என்று எளியோர் இணைந்துள்ளும் சமயம் அதற்கு வழக்குரைத்து எளியோரின் நலன் கருவறை கழகத்தின் விளைவாகும். இதை அறிந்து வருவார்களும் தேவாதி தேவர் முதல் மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூவருமே என்னை கண்டால் அஞ்சு அடங்குவர். நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும். இப்படி தினசரி ஒரு கழகமாவது செய்யாமல் என்னுடைய சிரசானது இது எனது தமையின் தக்கரட்ட சாபம். அந்த சாபம் என்னை பற்றிக் கொண்டதால்தான் நான் இன்னும் ஓம் நமோ நாராயண நமோ, ஓம் நமோ நாராயண நமோ, ஹரி ஓம் நமோ நாராயண நமோ என்னும் தாரக மந்திரத்தை என்னுடைய ஜீவ ஆதாரமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றேன். இந்த அதிகாலையில் எனது நித்திய கர்மாஷ்டங்கம் முடித்துவிட்டு அங்கிருந்து நேராக கைலாயம் சென்று அங்கே ஆனந்தமாக தனது பூத கணங்களுடனும் சித்திரமும் வீற்றிருக்கக்கூடிய உமா மகேஸ்வரனை கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதற்பின் 1001 காதரவுக்குள்ள திருப்பாற்கடலில் ஆயிரப்படமங்க முடிவுடைய ஆதிசேஷமே சயனித்திருக்கின்ற எனது பாட்டனாகிய நாராயணா லட்சுமி சுமந்தரை கண்டு அவர்களும் ஆசியம் பெற்று அதற்பின் சத்தியலோகம் சென்று அங்கே ஆயிரம் இதழ்களோடு நீலத்தாமரை அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய தந்தையாக பிரம்மதேவனையும் எனது அன்னை கலைவாணையும் கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் இன்று எம்முடைய தொழிலின் காரணமாக இப்புவியுலகின் தென் திசையில் வெள்ளிமலை சாரலிலே வந்து கொண்டிருக்கின்றேன். ஆ, கதிர்புற உதயமாகி கடந்து விட்டது நாளிகவளை கழகம் நடத்துவதற்கொண்டு வருகை முடியவில்லையே. காரண மனவகருக்கும் வினைகள் தீர வேண்டும் என்றால் அந்த விநாயகன் நினைக்க வேண்டும். ஆறு முகத்தோம் ஐந்து கரத்தோம் அந்த வேழமுகத்து விநாயகன் நினைத்து விட்டால் நடக்க வேண்டிய காரியங்கள் அத்துணையும் நிச்சயம் நிறைவேறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. ஸ்ரீ ராஜகணபதி துணை ஸ்ரீ ராஜகணபதி விழா குழுவினர் சார்பாக டி ராஜகுட்டி அவர்கள் 201 அன்பளிப்பளித்து இந்த பிள்ளையார் பாடலை பாடச் சொல்லியிருக்கின்றார்கள். அவருடைய விருப்பத்திற்காக இதோ. பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
அந்த கணபதி தொழுது விட்டோம். அன்பளிப்படுத்து கௌரவப்படுத்திய அன்புள்ளத்திற்கு என் சார்பாகவும் எங்கள் இசைக்கலையும் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி நன்றி. அந்த கணபதி தொழுது விட்டோம். இன்றைய கழகத்திற்கு உபாயமும் கிடைத்து விட்டது. இருந்தாலும் இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு சிறப்புகளாக இருக்கிறது தெரியுமா? பூத்துக் குலுங்கும் பூஞ்சோலைகளும் பொங்கி வழியும் நீரோடிகளும் பாய்ந்தோடும் ஆறுகளும் பாடிக்குழா உள்ள பறவைகளும் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது தெரியுமா? அடடடா, சிறிய அருவி, சில்லென்று விஷம் தென்றல் காற்று இதயத்தை இதமாக தொட்டுச் செல்கின்றதே. இப்படிப்பட்ட மகத்துவ பூமி பற்றி வர்ணித்தால் எப்படி இருக்கும்? வர்ணித்து பார்க்கலாமா? நதியோ நாணம் கொண்டு நாளை ஒன்று நாட்டியம் ஆடுது மெல்ல ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம் நதியோரம்
சொல்ல ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோ
வெண்ணிற மேகம் வான் விட்டு
மழையே மூடுவதென்ன?
வெண்ணிற மேகம்
வான்தட்டிலை விட்டு ஓடுவதென்ன? மழையை மூடுவதென்ன? முகில்தானோ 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 புயல்தானோ
கூடிருக்கு
நதியோரமோ நாணல் நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுதும் நானும் ஆனந்தம் சொல்ல.
நெஞ்சை அள்ளுவதென்ன?
பனி போகும் பசும்
பனி போகும் பசும்புள்ளே
பொன்னாட்டம் நல்ல முத்திர பொன்னாட்டம் காலத்தில்
கைகளில்
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி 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 நன்றி. இப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்கு இடத்திற்கு வந்திருக்கின்றோம். காலதாமதம் காரியத்திற்கு கேடு என்று சொல்வார்கள். ஆகையால் கொட்டி பார்க்கும் குடி பார்க்க வரையில் பட்டி பார்க்கும் தென்பாகும் பாகுமுற்ற நெஞ்சே நாரனுடைய கண்டுகளை பார்க்கு. நாரம் என்றால் நீர், அயனம் என்றால் உறைவிடம். அன்பிற்கும் உருவமான எம்பெருமான் சிவ நாராயண மூர்த்தியின் அவதாரத்திலே அமிர்த ஆனந்தக்கு உதயமான அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்னும் மங்கர்கள் சூர சம்ஹாரத்திற்கு பிறகு தேவ சேனாதிபதியான எம்பெருமான் முருகவேலன் அந்த அமிர்தவல்லியை தென்பெருமணத்தை வைத்து திருமணம் செய்து கொண்டான். சுந்தரவல்லியோ ரூபமாக காட்டில் ஐந்திருந்து மான்வெட்டில் கருவாகி மானிட வடிவமாகி வள்ளியாக பிறந்து வனத்திலே திணை காத்து எல்லாம் வல்ல முருகனுக்காக ஆறு வந்தல் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெப்ப சர்வை வாழ்க, குப்புறம் வாழ்க, செவரங்கியே வாழ்க, மாசிலா மணியே வாழ்க என வாழ்த்தி வணங்கி அமரோடு இணங்கி நல்லபடியாக வாழ்க்கையை பெருமைப்படுத்தும் நோக்கத்திற்காக அந்த பெருமனையால் இங்கே பசித்தரு தனித்தரு விழித்தரு என்று விரதம் இருந்து கொண்டு பார்த்திருக்கிறது. அவர் எப்பேற்பட்ட விரதம் இருக்கிறார் என்று சற்று எண்ணி பார்க்கலாமா? அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது வாழம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி ஒரு பெண் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது வாழம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா.
உன்னோடு ஒன்றாக கண்ணோடு கண்ணாக வாராண்டி வாராண்டி ஒரு பெண் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா.
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உள்ளங்களுக்கு நன்றி நன்றி நன்றி. எடுப்பு என்று சொன்னால் அதற்கு ஒரு எதிர்ப்பு தேவை. இவர் அதற்கேற்ற பாவை. இங்கு யாராவது செய்கிறார்களா சேவை என்று எதிர்பார்த்து அதன் பிறகு இந்த கழகத்தை துவங்கலாம். ஆளுநர் ஷோ.
இவங்க சத்தம் போட மாட்டாங்களா?
பையன் விட்டு
இந்த பிள்ளைக்கு வந்து ஏற்கனவே ஒரு மேல தான் சத்தமே போடுறதில்லை, அவனும் அதே மாதிரி போடுறதில்லை. இல்லை இல்லை, எதுக்கு வந்திருக்காங்கன்னு கேட்குறேன். எப்பயுமே போடுறதில்ல. இந்த அம்மா அவங்க வந்து வளர்ந்துட்டாங்கல்ல, போட மாட்டாங்க. சத்தம் அந்த ஸ்ரீபாட்டு மட்டும் தான் சத்தம் போடுவாங்க. வள்ளியா வந்திருக்க மட்டும் சத்தம் போடுவாங்க. இவங்க எதுக்கு வந்திருக்காங்க, இவங்களுக்கு எதுக்கு சம்பளம்? சத்தம் போடவே மாட்டாங்க. பாரு, இது போய் கொடுத்துட்டா தான் சரியாக வரும். போச்சா? அது வேறையா? அதுவும் நமக்கு என்ன தெரிய மாட்டேங்குது. சரி சரி,
அந்த கவலையில சத்தம் போடணும்.
ஓ அந்த கவலையாளக. சரி, சத்தம் எப்படி இருக்கிறது என்று சற்று எண்ணி பார்க்கலாமா?
நானும் உறவை நாடி வந்த பறவை
எனது
உன் காதில் விழவில்லையா?
உள்ளெஞ்சை தரவில்லையா?
உனக்கு போவும் பெண்ணாக இருந்தும்
அடனி பறித்தாயோ? தங்கத்தில் முதலெடுத்து சந்தனத்தில் முதலெடுத்து மங்கையில் வந்திருக்கும் மலரோ, நீ மாலை நேர புல்மஞ்சள்
அவள் ஒரு மீனவி என் அபிமான தாரகை ஒரு ஜீவன்
பாடியழைத்தேன் உன்னை இதோ திருநேரம்.
தேவி தேவி
ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது. காலங்களும் நேரங்களும் களைத்தாலும் களையாதது.
ஒரு மூணு கதை சொல்ல என் கதை இதுதான். இது காதல் தெய்வீகமோ அடப்போட ஒரு நூறு கதை சொல்ல என் கதை இதுதான்.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ? விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ?
மாமரத்தை புல்லெடுத்து மஞ்சள் வீடு போடுவான். பூமரத்தை இழுத்து போர்வையாக்கி மூடவா. கண்ணே பொது நாடகம் விரைவில் அரங்கேறிடும்.
இதே கதவுகளை திறக்க ஓடுவது சிறிய சிக்கிப்பது அம்மா. தலையில் துக்கம் ஓடுவது உலகை மாட்டுக்கொண்டு நானம்மா. காதல் உள்ளங்களை கதைக்கு இனிமே தாங்குவது அம்மா. அன்பு உள்ளங்களை ரத்தம் உள்ளங்களை சிலப்பதே சரியம்மா. பாரம்மா, உள்ளத்துக்கு இருக்கிற பாரு தெய்வம் என்று சொல்லம்மா.
நான்
நாடி வந்த பறவை குயில்கள் வருகிறது, விரல்கள் வருகிறது, ஆடை மீட்டுகிறோம் ஆறாயோ. புயல் பறக்கிறது, கடல் துடிக்கிறது, படகு செலுத்துகிறோம் பாராயோ. இந்த இழந்த பெரிய கொடுக்கிறது தீப போல வரவழைக்கிறது. இந்த இழந்த உன்னை காட்டுகிறது, உதய அழைக்கப்பட்டு இருக்கிறது. வாழ்வது எரிகிறது உனக்கென வாழ்வது உரிமை எங்கே? சாவது உனக்கென சாவதிலே பொறுமை எங்கே?
நான்
நாடி வந்த பறவை
தேடி வந்த
வேலை செய்வதே,
நான் தேடி வந்த
வேலை செய்வதே.
வந்ததடி.